கொண்டே நாட்டியமாடவன் இல்லை, ஆனந்தமான நதியோரம் வெண்ணிற மேகம் வான்கொட்டிலையிட்டு மூடுவதென்னை, மலையை மூடுவதென்னை. வெண்ணிற மேகம் வான்கொட்டிலையிட்டு மூடுவதென்னை, மலையை மூடுவதென்னை. முகில்தானோ துயில்தானோ முகில்தானோ துயில்தானோ, சந்தன பாடலுக்கு தேசிந்திடும் கூடிருக்கு தேன் வேண்டுமா நான் வேண்டுமா, நீ என்னை கைகளில் தள்ளே, ஆனந்தமானந்தம் சொல்லே. நதியோரம் தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளுவதனே நெஞ்சை அள்ளுவதனே. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளுவதென்னை நெஞ்சை அள்ளுவதென்னே. பனி தூங்கும் பசும்புல்லில் பனி தூங்கும் பசும்புல்லில் மின்னுது உன்னாட்டம் வெள்ள முந்திரி பொன்னாட்டம், காதாளத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி செல்லே ஆனந்தமானம் நதியோரம். வருகிற வெள்ளிக்கிழமை என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டு விழா சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பிள்ளைங்க எங்க போயிட்டாங்க தெரியவில்லையே. என்னங்க,
மகாராணியாரே, மகிழ்ச்சி கடலில் துள்ளி கொண்டிருக்கிற போல் தெரிகிறது.
வாருங்கள் தளபதி, வாருங்கள் வாருங்கள்.
என்ன மகிழ்ச்சியோ மகாராணி?
இருக்காதா? என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டு விழா சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது.
<laughs> உங்களை நினைத்தாலே எனக்கு வேதனையாக இருக்கிறது.
அம்மா, என்ன விஷயமா அங்க வந்திருக்கீங்க? வேதனையா இருக்கிறதா? என்ன புரியாத புதிர் போறீங்க?
மகிழ்ச்சியோடு இருக்கும். ஆனா மகாராணியரே, சற்று சிந்தனை செய்து பாருங்கள்.
என்ன சொல்றீங்க? ஆ? என்ன சிந்தனை செய்ய வேண்டும்?
திருமணமாகி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் உருண்டோடியும் தங்களுக்கென்ற ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் நீண்ட நாட்களாக தவித்து வந்தீர்கள். ஆனால் அன்று முதல் குழந்தை கிடைக்காத போது எங்கிருந்தோ கானகம் சென்று காட்டுவாசி பெற்ற பிள்ளை எடுத்து வந்து வளர்த்து அவனுக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டி அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி ஆள்வதற்கு இந்த நாட்டில் என்ன அதிகாரம் இருக்கிறது?
ஆமா, போத வாய விடுங்க. என்னங்க பேசுறீங்க? மணிகண்ட வந்த நேரம் தான் எனக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஐயோ வேண்டாங்க, உங்களை கையெழுத்து கும்பிடுகிறேன், இங்கிருந்து போய்விடுங்க. இதெல்லாம் என் காதில் போடாதீங்க. சொல்வது கேளுங்க.
பாசம் உள்ளத்தை தடுக்கிறது.
ஆமா,
அந்த பரிதாபம். நீ என்ன பத்து மாதம் கருவுல சுமந்த அந்த மணிகண்டனை பெத்த எங்கிருந்த அந்த அனாதை?
அதுக்காக
இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் பத்து மாதம் கருவிலே சுமந்து பெற்றெடுத்த மகன் அவன்தான் இந்நாட்டின் வாரிசாக இருக்க வேண்டும். அனாதைகளும் அடைகளும் கொடுத்த நாட்டுல என்ன பண்ண முடியும்?
பெற்றதான் மகனா, வளர்த்தான் மகனா இல்லையா? என்னங்க சொல்றீங்க நீங்க? இத பாருங்க, என் முகத்தை விழிக்காதீங்க, இங்க இருந்து போய்விடுங்க.
மகாராணி, என் மீது கோபப்படுவது நான் கோபித்துக் கொள்ளப் போவது கிடையாது. ஏதோ சொல்ல வேண்டிய கருத்து மகாராணியை பார்க்க வேண்டும், ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று வந்தேன்.
என்னங்க இது, ஏதோ சொல்றீங்க, என் மனசு வேற கலங்கி விட்டது. இப்ப என்னதான் சொல்ல விரும்புறீங்க நீங்க?
மகாராணியரே, ஒன்றுமில்லை. இந்த நாட்டில் உன் மகன் மட்டும்தான் நாட்டை ஆள வேண்டும்.
என்னுடைய மகன்,
அனாதைக்கு அடைக்கலம் கொடுத்த சிம்மாதனத்தில் அமர வைத்தால் அந்த மணிகண்டன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தால் உன் வாழ்வு நிலைக்குமா?
அதனால நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ தான் காட்டுக்கு போகணும்.
என்னங்க சொல்றீங்க?
ஆகையால
நான் பிச்சை எடுக்க வேண்டுமா? வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டுமா? என்னங்க?
பிச்சை கேவலமா போடுங்க.
ஐயோ, ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க?
மகாராணியரே,
அந்த நிலைமை எனக்கு வரவே கூடாதுங்க.
நான் ஒன்று சொன்னால் தவறாது, பதட்டப்படாதீங்க, தவறாதீங்க,
அதுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா நான் கேக்குறேங்க. சொல்லுங்க. நீங்க சொல்லிட்டு பிறகு எனக்கு கை ஓடல கால் ஓடல.
கோபம் எதுவும் வராத,
ஐயோ, கண்டிப்பா எனக்கு கோவமே வராது. நீங்க
எல்லாம் உங்க நல்ல மனசுக்கு தான்.
ஐயோ, நீங்க நாட்டுக்கு இருக்கீங்கல்ல, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மகாராணியரே, எந்த நாட்டை உன் மகன் ஆள வேண்டும் என்றால் மூத்த மகன் மணிகண்டன் அழிய வேண்டும்.
ஆள வேணும் என்றால்
அவன் அழிந்தால்தான் உன் மகன் இந்த நாட்டை ஆள முடியும்.
என்ன தளபதியரி, இது எப்படி முடியும்?
உங்க நல்லா சீதான் சொல்றேன், வேணாம் நான் போயிடுறேன்.
ஐயோ ஐயோ, நில்லுங்க. சொல்றது கொஞ்சம் புரியும்படிதான் சொல்லுங்களேன். வளர்த்த மகனுக்கு அவனுக்கு துரோகம் செய்ய என்னால மனசு வரலங்க. அதுக்கு தாங்க சொல்றேன்.
வளர்த்த பிள்ளை வேறு, பெற்ற பிள்ளை வேறு. அந்த பெற்ற பிள்ளை தான் இந்த சிம்மாதனத்தில் ஆள வேண்டும். நான் சொல்றபடி நீ செய்தா நான் மகிழ்ச்சியோட வாழலாம்.
அப்படியா?
ஆமா, அருகில் வா.
சொல்லுங்க. இவ்வளவு தானே?
அவ்வளவுதான்.
கண்டிப்பாங்க, நீங்க சொன்னது போல நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
சிக்கனமா நடிப்பின் சிகரம் நடிக்கணும்.
கண்டிப்பாங்க. வர தளபதியரே, வருகிறேன் வருகிறேன்.
சென்று ஓய்வு போ.
ஜவுரியா பையன் சும்மா போட்டு என்ன போட்டு வச்சுன்னு
ஏய், என் சோற்றின் வேலை ஆரம்பமாகிவிட்டது.
ஆஹா,
இனிமேல் இந்த நாட்டுக்கே வாரிசு கிடையாது.
ஆ ஏ
மணிகண்டன் நாட்டை விட்டு காட்டுக்கு துரத்த ஏற்பாடு செய்து விட்டேன்.
அப்படியா?
சோற்ற பிரகாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
புறப்படு.
புறப்படு.
அமைச்சர் அவர்களே,
மன்னவண்ணா,
நான் ஒரு நல்லதொரு விஷயத்தை முடிவு செய்திருக்கிறேன்.
ஆமா சொன்னீங்க.
என்ன?
மணிமுடி சூட்டவனு காவல்காரன் பேசிருந்தீங்க.
சற்று நான் ஓய்வெடுக்கலாம் என்று இருக்கிறேன்.
அப்படியா?
தங்களுடைய விருப்பம் எனக்கு தேவை.
ம்
இருந்தாலும் என்னுடைய மனைவிடத்தை ஆலோசனை செய்தேன். உங்களை நான் ஆலோசனை செய்வேன் என்று கோபம் கொள்ள தேவையில்லை.
ம்
என்னுடைய உங்களுடைய கருத்து
ஐயோ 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 மன்னா, மன்னா, மகாராணி வயிறு வலியால துடிக்கிறாங்க மன்னா, மன்னா வயிறு வலியால துடிக்கிறாங்களே.
என்ன? டேய், சற்று நேரத்துக்கு முன்பதாக நலமாகத்தான் இருந்தாள்.
தெரியல பின்னாச்சி தெரியல சாமி, வயிறு வலிக்குதுன்றா.
அப்படியா? எங்க இருக்கிறாள்?
உள்ளதான் அரண்மனையில
டேய், வாருங்கள் போகலாம்.
வைத்தோலியா வைத்தோலியா வைத்தோலியா.
ஆமா, வயிற்று வலி, வயிற்று வலி.
என்னங்க ஐயோ ஐயோ என்னங்க, வயிற்று வலி தாங்க முடியலங்க, தலைவலியும் தாங்க முடியலையேங்க.
ஐயோ ஐயோ, மகாராணிக்கு வயிற்று வலி வந்துக்கிறாப்பா.
ஐயோ வயிறு வலிக்காமே
ஐயோ
டேய்,
குடிக்கிற குடிக்கிற வேலை வந்துச்சு என்ன தெரியல.
என்னால நடக்க விட முடியலங்க. என்னங்க என்னங்க என்னங்க,
அரசாங்க வைத்தியர்.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
ஐயோ என்னால முடியலங்க. என் வயிற்று வலி தாங்க முடியலையே, தலைவலியும் தாங்க முடியலங்க.
நவரு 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 பாம்பு கும்பு முழுச்சாப்பா.
என்னங்க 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 என்னங்க,
டேய் டேய் ஏறவன்.
ஐயா ஐயா, மகாராணிக்கு வயிற்றுல எலியா, வயிற்றுல எலியா மகாராணிக்கு.
ஐயோ
டேய்
ஐயோ ஐயோ, வயிற்றுல எலியா.
என்னங்க,
டேய், அரசாங்க வைத்தியரை அழைத்து வாருங்கள்.
ஐயோ
ஐயோ வைத்தியர் கூப்பிடுறா, வைத்தியர் கூப்பிடுறா,
சீக்கிரம் போடா.
ஐயோ என்னங்க,
அழைத்து வாருங்கள்.
மகாராணி.
என்னால முடியலங்க, என்னால முடியலங்க.
ஐயோ,
அண்ணா
வாருங்கள்.
நல்லா சூப்பரா
இங்கே
வாங்க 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 வாங்க. என்னாச்சு
ஐயோ
ஊர் சோறாம.
என்னாச்சு?
தீராத தலைவலியாக இருக்கிறாள், வயிற்று வலியாக இருக்கிறாள்.
ஐயோ
அடடே
என்னவென்று பரிசோதனை சீக்கிரம் செய்யுங்கள்.
அரசாங்கத்தை சோத்து துண்டு போய் போயிடுங்கிறான் பாரு வயிற்றுரு.
அண்ணா,
என்ன
வைத்தியர் மாதிரி வரான் சோம
பார்த்தாயா எப்பப்பட்ட வழி தெரியுமா?
என்ன
தீராத நோய் இது. ஆகையால் இந்த நோயை தீர்க்க வேண்டுமா என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
கானகத்திற்கு சென்று புளிப்பாலை கொண்டு வந்து
சென்று
ஆடா பாய்வோ.
என்னிடத்துல கொடுங்கள். என்னிடத்தில் இருக்கும் பச்சிலை மருந்து இரண்டும் கலந்து கொடுத்தால்தான் அந்த நோய் தீரும்.
இது நடக்கக்கூடிய விஷயமா இது?
ஐயா, அந்த வயிற்றுல இருக்கிற எலி எப்ப சாவும் சொல்லு.
எலியா?
ஆ, அம்மா
ஏ
டேய் டேய் டேய், யாரா எலி?
வயிற்றுல வயிற்று வயிற்று ஆ,
வயிற்று வலிடா, எலிலடா.
என்னங்க, ஐயோ என்னங்க, என்னால இங்க கூட முடியலங்க.
வலியா? நான் எலின்னு நினைச்சுக்கிறேன். ஐயா, புளிப்பால் குத்தா எலி வந்துடும் ஐயா.
ஐயோ
ஏய், புளிப்பாலை கொடுத்து எலியா?
ஆ ஆ, வயிற்று வலியா?
மடையா எலியடாது, வயிற்று வலி.
ஓ my God.
ஆகையா கானகத்தை சென்று புளிப்பாலை கொண்டு வாருங்கள். இந்த நோயை நான் தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா? சரி, உண்டான ஏற்பாடு நான் செய்து முடிக்கிறேன். நீங்கள் சென்று வாருங்கள்.
அப்படியே புறப்படுங்கள்.
என்னங்க என்னங்க, என்னால் நிக்க கூட முடியலங்க, என்னால வயிற்று வலி தாங்க முடியலங்க.
என்னடா வைத்தியர் புளி பால் யானை பால் மூணு எங்க போறது நம்ம?
ஐயோ வலி ஒரு பக்கம் இருந்தாலும் தலைவலி என்னால்
போ பெருந்தேவி.
ஐயோ, தலைக்கு போட்டுக்குது எலி.
தாங்க முடியவில்லையே.
டேய் டேய், தலை வலிடா.
இப்ப தலைக்கு போட்டுக்குது எலி. வயிற்றுல இந்த எலி தலைக்கு போட்டுக்குது.
டேய் மடையா, தலை வலி.
ஆ, தலை வெளியா?
அம்மா ஐயோ என்னங்க என்னால் நிக்க முடியலங்க.
எலி
இப்போது என்ன செய்வது என்று ஒன்றும் தெரியாமல்
மன்ன மன்னா
எப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களா?
தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
மன்னா
சரி, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்னங்க வழி?
புளிப்பாலை கொண்டு வந்து விட்டால், கொடுத்து விட்டால் அருந்தினால் இந்த நோய் குணமாகிவிடும்.
அப்படியா?
வயிறு வலி நோய்.
மன்னர் மன்னா, நான் அவன் சொல்லட்டுமா?
சீக்கிரம் போங்க.
சபரிமலைக்கு மாலை போடுற பூவு, அவர் போனா புளிப்பாலை கொண்டாந்துருவாரு.
இல்லை
சாமி அங்க சுத்தி இங்க சுத்தி தேரி சனியானா ஒரு நினைப்பாங்க.
என்ன அன்பு, டேய் ஆபத்து பாவம் இல்லடா, போயிட்டு வாடா.
சாமி அது போனா வரும்
இல்ல, நீ எம்பெருமானுடைய மாலை அணிந்திருக்கிறாய், ருத்ராட்சம், அதனால் நீ
ஏய், என்ன பண்றீங்க நீங்க?
வழிடா.
சென்று கொண்டு வா.
ஆ, எனக்கு நான் சந்தாரி மாய் போச்சு.
புலிப்பாலா?
பாவி சந்துல அந்த அந்த பக்கம் திரும்பி நிற்கிறான், நீங்க இந்த பக்கம் கள்ளக்காதல் பண்றீங்களா?
ஆ ஐயோ ஐயோ புலிப்பால் எங்க போட்டுன்னு தெரியல.
ஆகி போச்சு
என்னங்க என்னங்க என்ன தாங்க முடியலங்க. ஐயோ நான் என்ன செய்வேன், அடி வயிறும் எரியுதடா.
ஐயோ அந்த ரசிவாங்க
ஐயோ அம்மா,
ஐயோ மகாராணி வலிக்குதாமே
ஐயோ நான் என்ன செய்வேன், அடி வயிறும் எரியுதடா, அடி வயிறும் எரியுதடா, நான் அழுதாலும் தீரலடா.
எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
என்னங்க தளபதியாரே,
மகாராணி
ஐயோ என்னங்க என்ன நடக்க முடியலங்க, என்ன நிக்க முடியலங்க, என்னால் வலி தாங்க முடியலையே.
சரி கொஞ்சம்
டேய் எங்கடா போயிட்டே அன்பு, எங்கடா போற?
சரி, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
பால போல
என்னங்க வழி?
இப்போதைய காரகம் சென்று நான் அழைத்து வருகிறேன் புலிகளை.
அப்படியா?
ஆமாம்,
ரொம்ப நல்லதுங்க, போயிட்டு வரேங்க.
மன்னர்டா, நீங்க போனா புலிபால கொண்டார உங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா மகாராணி தாலி இறக்கணுமே.
ஐயோ எங்க அப்படிலாம் பேசுறீங்க நீங்க?
மன்னர் போய் ஒருவேளை தவறு
ஜோ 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 சொல்லு.
அவன் புலி பிடிச்சார மாட்டான்.
புலிப்பால் இல்லையா? புளி தண்ணி இது கரைச்சி குடிக்கணுமா?
அட பாவிய, நான் அம்மா நான் பாயசம்
புளி தண்ணி.
டேய்
சாப்பிட்டுக்கிறேங்க.
யார் அவன்?
யோ புளிப்பால் எங்கேயா போறது? நாங்க நாய் பால் தான் ஆக்குதான்.
நாய் பால
வெள்ளை நாய் குடி போடிதான் ஆறு குட்டி.
ஊர்ல அப்படிதான் ஒருத்தன் குடிச்சான்.
என்னடா புளிப்பால் எங்கடா போறது?
என்னங்க சொல்லுங்க.
கலங்க வேண்டாம் கண்ணி, கலங்க தேவையில்லை. சரி வா, புறப்படு போகலாம். கண்மணி, உனக்கு தீராத நோய் வந்து விட்டது. வயிற்று வலி தலைவலி என்று வேதனைப்படுகிறாயே. அடிவண்ண கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ?
வண்ணக்கிளியே உந்தன் என்னை விட்டு போக, என்னை விட்டு போக சம்மதமா?
வண்ண கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ?
விட்டு போக சம்மதமா?
சிரித்தால் சிரித்து அழுதால் துடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாம் அடைந்தோம்.
அழுதால் அழுது சிரித்தால் சிரித்து சம்மதமா?
சிரித்தால் சிரித்து அழுதால் துடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாம் அடைந்தோம். இசையால் இணைந்தோம், இதயம் கலந்தோம். இசையால் இணைந்தோம், இதயம் கலந்தோம். ஈருயிர் ஒன்றென்று நாம் இருந்தோம். அடி வண்ணக்கிளியே இங்கு
என்னை விட்டு போக
போக
சம்மதமா?
போக சம்மதம். நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருந்தோம். உன்னை விட்டு நான் எப்படி பிரிவேன், எப்படி பிரிவேன்? நான் என்னதான் செய்வதென்றே தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேனே ஆண்டவா, இதற்கு ஒரு மார்க்கம் இல்லையா?
அப்பா, நன்றாக உணவருந்தினேன். ஆமாம், அன்று வளர்ந்த செந்தாமரைக்குடி முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காய்ச்சலிக்கிறது. என்னப்பா காரணம்?
மணிகண்டா, உன்னுடைய தாய்க்கு தீராத தலைவலி வயிற்று வலி ஏற்பட்டு விட்டது.
அப்பா
வைத்தியரை கொண்டு வந்து பரிசோதனை செய்து பார்த்தேன். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
புளிப்பாலை கொண்டு வந்து கொடுத்தால் அந்த நோய் குணமாகிவிடுமாம். யார் சென்று புளிப்பாலை கொண்டு வருவது என்று தெரியாமல் தான் வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா.
அப்பா, நான் இருக்கும் பொழுது நீங்கள் வேதனை அடைவதா? அப்பா, அந்த கலக்குமே உங்களுக்கு தேவை கிடையாது.
மணிகண்டா,
என் தாயினுடைய வயிற்று வலியை போக்க வேண்டுமானால் கானகம் சென்று புலிப்பாலை கொண்டு வந்தால் தான் என்னுடைய தாயுடைய உயிரை காப்பாற்ற முடியும் என்றால் நான் சென்று வருகிறேன் அப்பா.
மணிகண்டா, நீ யாரப்பா? சின்னம் சிறியவன், பால்மணம் மாறாதவன். நீ சென்றால் கானகத்திற்கு புளிப்பாலை உன்னால் கொண்டு வர முடியுமா? வேண்டாம், நான் சென்று வருகிறேன், நீ ஓய்வெடுத்துக் கொள்.
அப்பா, இல்லைங்களப்பா, உங்களுடைய மகன் மூத்த மகன் நான் இருக்கும் பொழுது நீங்கள் கானகம் சென்று புலிப்பாலை தாங்கள் கொண்டு வருவதா? அப்பா, அந்த கலக்குமே உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுடைய வீரத்தோடு வளர்ந்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது நான் சென்று கானகம் சென்று புலிப்பாலை கொண்டு வந்து என்னுடைய தாயுடைய வயிற்று வலியை நான் போக்குகிறேன் அப்பா.
அப்படியா?
என்னை நம்பி அனுப்புங்கள் அப்பா.
அப்படியானால் வெற்றி உனக்கே கிடைக்க வேண்டும். வெற்றியோடு புறப்பட்டு சென்று வா.
ஆகட்டும் அப்பா, சென்று வருகிறேன்.
நல்லது. என்ன செய்வது? என்னுடைய மூத்த மகனோ மணிகண்டன் சென்றிருக்கிறான். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். சரி, எது நடந்தாலும் நானும் பின்தொடர்ந்தே பார்க்க வேண்டும். புறப்படுகிறேன் கானகம்.